Hello friends, welcome to Usha's Ulagam. இன்றைக்கி கருப்பு கவுனி அரிசியும் கருப்பு உளுந்து, நம்ம முழு கருப்பு உளுந்து அதையும் வச்சு ஒரு இட்லி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். கருப்பு கவுனி அரிசி வந்து இப்போது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதாயிடுச்சு. முதல்ல யாருக்கும் தெரியாது, இப்போ எல்லாருக்குமே தெரியுது. கருப்பு கவுனி அரிசி சூப்பர் மார்க்கெட்டுங்களில், அரிசி கடைங்களில் எல்லாமே விற்கிது. இது மாதிரி லூஸில் பாக்கெட்டுங்களில் 1 கிலோ பாக்கெட்டுங்களையும் வருது, இது மாதிரி அரை கிலோ பாக்கெட்டுங்கள்லையும் வருது. கருப்பு கவுனி அரிசி ரொம்ப நல்லதுன்றாங்க. இது வந்து பூச்சி மருந்து, ரசாயன மருந்தெல்லாம் தெளிக்காமையே வளர்கிற அரிசிங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம இதை நார்ச்சத்து நிறைந்த இந்த அரிசியை நம்ம அடிக்கடி சாப்பாடாகவும் வச்சு சாப்பிட்லாம். நம்ம தோசை செய்யாத இட்லியை ஊற்றி சாப்பிட்லாம். இட்லி ஊற்றுறதுனால எண்ணெயெல்லாம் கூட நம்மளுக்கு நிறைய சேராது இருக்குது. வாங்க நம்ம இதை இட்லிக்கு எப்படி பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். இந்த கருப்பு கவுனி அரிசியை வந்து 5 டம்ளர் மாதிரி நம்ம வந்து எப்பயுமே இந்த அரிசிங்களை வந்து நிறைய நம்ம வெள்ளை அரிசியை போட்டு ஃப்ரிட்ஜில் அரைச்சி வச்சிக்கின்னு சாப்பிட்ற மாதிரி அது போலெல்லாம் இதை சாப்பிடக்கூடாது. அளவாக போட்டு ஒரு நாள் இல்லை ரெண்டாவது நாள் தீர்த்துடணும். அது போல் தான் நம்ம சாப்பிட்ணும். இப்போ ஒன்று போட்டுக்கிறோம், இது போல் நம்ம 5 டம்ளர் போட்டுக்கலாம். 2, 4, 5, 5 டம்ளர் போட்டோம். வந்து இட்லி அரிசி, நம்ம சாதாரண இட்லி அரிசி இது கூட ஒரு 2 போட்டுக்கலாம். 1, 2, 7 டம்ளர் போட்டுக்கிறோம். நம்ம வந்து உளுந்தம்பருப்பு, அந்த முழு உளுந்து தான், கருப்பு உளுந்து போட போகிறோம். கருப்பு உளுந்து நல்லா முழு உளுந்து ஒரு டம்ளர் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம், ஒரு சின்ன ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா ஊற வச்சுட்டு நைட்டு அரைச்சி காலையில் இட்லி சுட்டுக்கலாம். எப்பயும் செய்கிற மாதிரி தான். இதில் ரொம்ப சத்து இருக்குது. நம்ம வெள்ளை அரிசியை சாப்பிட்றத விட ரொம்ப சூப்பரான சத்துக்கள் இருக்குது. எல்லாருமே சொல்கிறாங்க சத்துக்கள் இருக்குதுன்னு, நம்மளும் அதை பயன்படுத்தி பார்க்கலாம். நாங்கள் ரொம்ப நிறைய நாளாகவே இதை பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். நீங்களும் இதை பயன்படுத்துங்க. நம்ம இப்போ இட்லி ஊற்றி பார்க்கலாம். இதை ஊற வச்சிடலாம். நம்ம அரைச்ச மாவில் இப்போ இட்லி ஊற்றிக்கலாம்.
நாங்கள் அடிக்கடி இதை போடுறதுனால மாவு அரைச்சி வச்சுருந்த மாவுலேயே உங்களுக்கு ஊற்றி காமிச்சிட்டேன். நம்ம எடிட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வசதி இருந்து டைம் இல்லைன்றாங்க பசங்க. அதனால் நம்ம இது போல் போட்டோம். இப்போ நம்ம வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். கருப்பு கவுனியும் கருப்பு உளுந்தம்பருப்பும் வெந்தயம் போட்ட இட்லி. இட்லி வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இட்லி நம்ம வெள்ளை இட்லி மாதிரியே எப்பயும் போலயே நல்லா இருக்குது. இது மாதிரி நம்ம வெள்ளை இட்லியே டெய்லி சாப்பிட்றதுக்கு இது மாதிரியும் ஒரு நாளைக்கு கருப்பு கவனியும் கருப்பு உளுந்தும், முழு உளுந்தும் போடலாம், உடச்ச உளுந்தும் போடலாம். இது போல் நம்ம செஞ்சு கூட சட்னியும் வச்சு சூப்பராக சாப்பிட்லாம். சாம்பார் சட்னி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ஆரோக்கியம் கொடுக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக சூப்பராக இருக்குது. Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.